ஹாய் வசந்தம் ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வசந்தம் சேனலில் கம்பளி பூச்சி, அதாவது நம்ம மரங்கள்லாம் இருந்து இலைகளெல்லாம் அறுத்து நல்லா சாப்பிடக்கூடிய கம்பளி பூச்சி. இந்த கம்பளி பூச்சி நம்ம மேலே விழுந்துட்டுனா போதும், அப்படியே எல்லா இடமும் அப்படி அப்படி தடிப்பு தடிப்பாக வந்து ரொம்ப ஊறல் எடுக்கும். அந்த மாதிரியான இந்த கம்பளி பூச்சி ஒவ்வொரு வீட்டுகளிலுமே வந்துன்னா பெரிய பிரச்சனை தான் உண்டாகும். இந்த கம்பளி பூச்சியை எப்படி நாம் ஒழிக்கிறது, இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து ஒரு வீடியோ போட போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் வேப்ப முத்து எடுத்துருக்கிறேன். வேப்ப முத்து எல்லாருக்கும் தெரியும், வேப்ப மரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த விதை. அந்த விதையை நல்லா உலர வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து விதையை மட்டும் போட்டு அரைச்சேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதை நல்லா அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் பூண்டு வந்து பூண்டுடைய ஸ்மெல் இருந்தாலே எந்த பூச்சியுமே ஓடிடும். அதனால் கொஞ்சம் பூண்டு நாம் தேவைக்கு அதில் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். நான் பாருங்கள், இப்போ நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நல்லா அந்த அரைச்ச விழுதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது, மிக்சியில் அரைச்சனால கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். நல்லா வடிகட்டி எந்த தூளும் இல்லாத அளவுக்கு எடுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயர் வச்சு தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ உங்கள்கிட்ட இந்த மாதிரி சல்லடை வந்து ரொம்ப நைஸ் சல்லடை இல்லைன்னா ஒரு துணியை கூட யூஸ் பண்ணி அந்த துணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வேப்ப முத்தம் அந்த பூண்டும் நாம் சேர்த்து அரைச்சி எடுக்கும்போது அப்படியே பால் மாதிரி ஒயிட் கலரில் அப்படியே இருக்கும். அது கூட தான் நாம் இனி வந்து டிட்டர்ஜென்ட் பவுடரையும் சேர்த்து கலக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஜல்லடையில் சலிச்சிருக்கிறேன். ஆனால் நம்ம ஸ்ப்ரேயரில் விட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறதுனால அதோட நாசில் ரொம்ப நைஸாக இருக்கும். அதனால் இந்த தண்ணியை இன்னொரு வாட்டி துணியில் விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்ல நைஸாக இருக்கும். அடிக்கும்போது அது வந்து தடுக்காது, நாசிலை வந்து அடைக்காது. அதனால் நீங்கள் ஒரு துணிலையும் வடிகட்டி எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஸ்ப்ரேயர் இருக்கனால நான் அந்த ஸ்ப்ரேயரில் விட்டு நான் அடிக்கிறேன். ஆனால் உங்கள்கிட்ட அது இல்லைன்னா கூட அந்த கொடியில் எந்தெந்த இடத்துலலாம் மைக்குட்டி இருக்குதோ அந்த இடத்துல கம்பளி பூச்சி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் தெளித்து விட்டால் கூட போதும்.
இதோடு சேர்த்து நாம் இன்னும் ஒரு 2 பொருள் சேர்க்க போகிறோம். இன்னும் பாருங்கள், இது வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர், அதாவது நம்ம துணி துவைக்கக்கூடிய சோப்பு பவுடரே நமக்கு இதுக்கு போதும். சோப்பு பவுடரையும் நமக்கு ஓரளவுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் இந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்புறமா தான் இதுக்கு இதை நாம் ஸ்ப்ரே பண்ண எடுத்து போகணும். சோப்பு பவுடர் நல்லா கரைஞ்சிருச்சு. இனி நான் ஒரு ஸ்ப்ரேயர் வச்சுருக்கிறேன். அந்த ஸ்ப்ரேயரில் இந்த தண்ணியை வந்து நாம் சேர்த்துடலாம். இந்த கலவையை இந்த பாட்டிலில் சேர்த்துட்டு அதுக்கான ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு அழகாக நம்ம அந்த கம்பளி பூச்சி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல அதுக்கு மேலே படுற மாதிரி நம்ம அடித்து விட்டுறணும். அதுக்கு மேலே படுற மாதிரி நம்ம அடித்து விட முடியாட்டாலும் அது எந்த செடியில் வந்து ஆக்கிரமிச்சிருக்கோ அந்த பூச்சி வந்தாச்சுன்னா ஒரு நிறைய அளவில் நிறைய எண்ணம் உள்ள பூச்சிகள் நிறைய ஒன்று போல் வந்து ஆக்கிரமிச்சிருக்கோம். நான் பாருங்கள், இப்போ ஒரு இலையில ஒரு கம்பளி பூச்சி இருக்குது. இதை நான் வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சில பூச்சிகள் வந்து இப்படி ஸ்ப்ரே பண்ணோடனே ஃபாஸ்ட்டாக ஓடி போய் கொஞ்சம் வழி போயிட்டு அதிலே செத்துரும். பாருங்கள், இந்த பூச்சி அந்த இடத்துலே அது வந்து அப்படியே இனி இப்போ செத்துரும் பாருங்கள். அப்புறம் அடுத்தால பாருங்கள், மரத்தில் இருக்கக்கூடிய பூச்சியை நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுது பாருங்கள், அப்படியே ஓடும் அந்த பூச்சி. நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே என் கையில் இருந்து, கையில் ஸ்ப்ரேயர் இருக்குது, ஒரு கையில் வந்து மொபைல் வச்சு எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து கீழ்ப்பகுதியில் இருக்குது, முருங்கை மரத்தோட கீழ்ப்பகுதியில் இருக்குது. நான் வந்து கோவைக்காய் கொடி போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னால் நான் போட்டிருக்கேன். நல்லா படர்ந்து நிறைய அழகாக பச்சை பசேல்னு செடிகள்லாம் வளர்ந்துருந்த செடிக்கு மேலே இருந்து இவங்க அவ்வளோ பேரும் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ அந்த கொடி வந்து இருக்குதுன்னு பாருங்கள். என்னோடய வீட்டு தோட்டத்தில் நான் வந்து பாகற்காய் கொடி, கோவை கொடியெல்லாம் ஒரே பந்தலில் போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் இந்த மாதிரி இவ்வளவு பசுமையாக நின்ன ஒரு தோட்டத்தில் இந்த கம்பளி பூச்சி வந்த பிறகு எப்படி அது அந்த கொடியை அவ்வளோ இலையும் சாப்பிட்டு எப்படி தனி கொடியாக்கிட்டுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அது சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதை கண்டுக்கலை, சரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு போயிருந்தேன். அப்புறம் தான் அதுக்கு தொல்லை அதிகரித்த பிறகு இந்த மருந்தை ரெடி பண்ணி நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். உங்களுக்கு கொடியில் அது இருக்கிற இடத்துல தெரியும் போது அந்த இடத்துல நம்ம அடிக்கலாம். மற்றபடி அப்ராக்சிமேட்டாக மேலே தெளித்து விட்டாலும் போதும். இந்த என்ன பாருங்கள், கொய்யா காயை கூட அது சாப்பிட்ரும். கொய்யா இலையை சாப்பிடாது, கொய்யா காயை சாப்பிடும். அப்புறம் கோவை இலை நல்லா சாப்பிடும், முருங்கை இலை நல்லா சாப்பிடும். அந்த மாதிரி உள்ள இந்த கம்பளி பூச்சியை வந்து நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ட பிறகு ஒரு பூச்சி கூட இல்லாமல் போயிட்டு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு ஸ்ப்ரேயர் இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸ்ப்ரேயர் இல்லாட்டாலும் நம்ம கையெடுத்து தெளிக்கலாம்.
நம்ம கையில் கொஞ்சம் விட்டு அப்படியே தூவி விட்டால் போதும். இல்லை ஏதாவது ஒரு ஸ்பாஞ்சில் முக்கிட்டு அப்படியே அதை பிழிஞ்சி விட்டால் போதும். நம்ம கையெடுத்து தெளித்து விட்டாலே அந்த பூச்சி எங்கே அதுக்கு மேலே பட்டால் உடனே இறந்துரும். இல்லது அது எங்கேயாவது ஓடி போயிடும். நம்மளுக்கு அந்த தொந்தரவு இருக்காது. அதனால் எந்த மரத்தில் இருக்குதோ அந்த இடத்துல நீங்களும் இந்த கலவையை, இந்த சோப்பு கலவை, இந்த வேப்ப முத்து கலவையை செய்து தெளித்து பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கம்பளி பூச்சிகளை ஒழிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலான ஆதரவோட இது போல் நிறைய டிப்ஸ் நான் சொல்லலான்னு இருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.